யாருக்கெல்லாம் இந்த வாட்டி பிக் பாஸ் பார்த்து இப்படி தோணுச்சு? அதாவது டாஸ்க் கொடுக்குற டாஸ்க் எதுவுமே டஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்படியே ரொம்ப பா செம்ம டஃப்புப்பா, அப்பா இதுதான்ப்பா வேற லெவல் டாஸ்க் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. போன வாட்டிலாம் இது முன் சீசன்லாம் வந்து டிடிஎஃப் டாஸ்க்லாம் எவ்வளோ டஃப்பாக தருவாங்க. ஆ அந்த சுஜா சினேகன்லாம் ஒரு கார் டாஸ்க் இருக்கும்ல, அது உள்ள அவங்க எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க அந்த டாஸ்க்லாம். இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த டாஸ்க்குமே இல்லை. I think போன சீசனில் வந்து சிங்கப்பெண்ணே சாங்லாம் போட்டு வைப் பண்ணாங்கல்ல, அது ஒரு டாஸ்க்குக்கு வந்து அதெல்லாம் எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிடிஎஃப் டாஸ்க் பார்த்தீங்களா, எதுவுமே வந்து ஒரு ஃபினாலேக்கு கொடுக்குற டாஸ்க்காகவே இல்லை. அதே மாதிரி first first Bigg Boss show வந்து வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ரூல்ஸ் என்னென்னா, டிவி, ஃபோனு, இல்லை ரிலேஷன் யாரும் இருக்க மாட்டாங்க, அங்கே இருக்கவங்க கூட தான் அவங்க வந்து இருக்கணும், நோ ஃபோன் நோ டிவி. ஆனால் இந்த வாட்டி அவங்களே ரெண்டு படம் போட்டு காமிச்சிட்டாங்க. வர செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வாட்டி எல்லாருமே பெருசாக எதுவுமே கஷ்டப்படாத மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது.